பெண்களுக்காக பாடுபடுற ஒரு அரசு இன்னைக்கு அமைஞ்சிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்காக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் அனைவரும் பலனடைய வேண்டும், நல்ல சிறப்பாக உங்க வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. பார்க்கும்போதும் சந்தோஷமாக இருக்கு, பெருமையாக இருக்கு. கண்டிப்பாக கலைஞர் அவர்கள் எங்கே இருந்தாலும் பார்த்து சந்தோஷப்படுவார். ஏனால் அவர் அமைச்சு கொடுத்த பாதை, அந்த பாதையை மிக சிறப்பாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு சந்தோஷம் அவரிடம் கண்டிப்பாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நான் இது ஒரு மகளாக சொல்கிறேன். கண்டிப்பாக அவர் பெருமைப்படுவார்.
இந்த நாட்டின் நாயகன் பிரதமர் நரேந்திர மோடிஜி திருக்குறளை சொல்லி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் பெருமை சேர்த்து கொடுக்கிற எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை இங்கே பார்ப்பதில், இந்த கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த இடத்தில் நாங்கள் இங்கே இணைந்து உங்களுடன் செயல்பட வந்திருக்கிறோம் என்று நினைக்க போகும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டின் தலைவர் நல்லா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல தலைவர் மூணாவது முறையாக பிரதமராக அமர வேண்டும். முப்பத்தொன்பது இல்ல நாற்பதும் தாமரை மலர வேண்டும். அதற்கான முயற்சியை நாங்கள் விடக்கூடாது. இது இதோட நிற்கக்கூடாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எங்களுடைய இலக்கா இருக்க வேண்டும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும், சொல்லுவார்கள், கண்ணா மின்னான்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் உஷாராக இருக்க வேண்டும். உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்ள கொள்கின்ற சக்தி நீங்கள் உருவாக்க வேண்டும். என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லட்டும், நமக்குள்ள அந்த ஒற்றுமையை அளிக்காமல் அந்த உண்மையை புரிந்து கொள்ற ஒரு சக்தியை நாங்கள் உருவாக்க வேண்டும். அன்னப்பறவை போல் பால் எது தண்ணி எது என்று தெரிந்து கொள்ற மாதிரி நாங்கள் அந்த உண்மை எது பொய் என்று தெரிய வேண்டும். நான் திரு அண்ணாமலை அவர்கள், உங்கள் வெற்றி நாயகன் அண்ணாமலை அவர்களை அதிகமா பழகினதில்லை. என் கணவருக்கு நல்ல பழக்கம். நான் இப்பொழுதுதான் அவரை கொஞ்சம் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறேன். உண்மையிலே பிஜேபி கண்டெடுத்த ஒரு சிப்பிக்குள் முத்து என்று சொன்னால் மிகையாகாது. பாரத பிரதமராக நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும். பிஜேபியின் வெற்றி தமிழ்நாடு வரை தொடர வேண்டும் என்று கூறி என் வார்த்தைகளை முடித்துக் கொண்டுகின்றேன். வணக்கம்.